காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கலகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும்போது அவர்களுக்கு தாகவிடாய் இருந்ததில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. இது ஒரு அதிசயமான ஒரு வழி நடத்தல் இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம். இது யாருக்கு கிடைச்சது இந்த பெரிய பாக்கியம் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைச்சது. இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு வரும்போது, அவங்க வனாந்தரங்களில் வரும்போது அவங்களுக்கு தாகவிடா இருக்காமல் இல்லாத அளவு ஆண்டவர் பார்த்துக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா மேக ஸ்தம்பத்தினால் அவர்களை என்ன வழி நடத்தினார். அதனால் அவங்களுக்கு தண்ணீர் தாகவிடா இல்லை, தாகம் இல்லை. ஆனாலும் ஒரு சில இடங்களில் அவருக்கு தாகம் வரும்போது என்ன செஞ்சாருன்னா கன்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினாராம். கன்மலையிலிருந்து தண்ணீர் வந்துச்சான். பாறையிலிருந்து தண்ணீர் எப்படி வரும் பாருங்க. அந்த அதிசயத்தை ஆண்டவர் செய்தார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. அந்த கன்மலை ஞான கன்மலையாகி இயேசு கிறிஸ்து தான். அந்த நாளில் அதுக்கு அடையாளமாகத்தான் அது சொல்லப்பட்டது. இயேசு கிறிஸ்து கன்மலையாக இருக்கிறாரு. அவரை பிளந்ததுனால வந்த ஜீவ தண்ணீர் வந்து ஜீவ ரத்தம் வந்து நம்ம என்ன செய்யுது, தாகத்தை தீர்க்கிறது, நம்முடைய நோய்களை குணமாக்கிறது, நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது. அந்த கன்மலையிலிருந்து வந்த அந்த இரத்தத்தின் ஊற்று நம்மை இன்னும் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அதுதான் அந்த பகுதியில் ஞான அர்த்தமாக சொல்லப்படுகிறது. அப்போ கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணவர் அவர். அப்படிப்பட்ட அதிசயம் செய்தவர். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ அதிசயங்களை அவர் செய்திருக்கிறாரு. ஒரு தடவை என்னுடைய மகளுக்கு வந்து வேலைக்காக போகும்போது கொஞ்சம் வந்து பணம் தேவைப்பட்டது. ஆனால் அந்த பணம் வந்து எங்கள்கிட்ட அந்த நேரம் இல்லை. ஆனால் அந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒரு கன்மலையான ஒரு இருதயத்தை இருந்த ஆண்டவர் என்ன செஞ்சார், அதை வந்து மாற்றினார். மாற்றி நான் தாரேன் அப்படின்னு முன் வந்து அதை கொடுக்கக்கூடிய அளவில் அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அளவில் ஆண்டவர் கிருபை. அவர்கிட்ட வந்து பணம் ஈஸியாக வாங்க முடியாது. ஆனால் அவர் தானாகவே முன் வந்து நான் அந்த பணத்தை தரேன், சம்பளம் வாங்கினோடனே அவங்க எங்களுக்கு தந்துடட்டும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்கள். எவ்வளோ அதிசயம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கேட்காமலே சில காரியங்களை ஆண்டவர் நடத்துவார். அதான் கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணுதல். நம்ம வந்து நம்முடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். நாம் சொல்வதற்கு முன்பாக அவருக்கு எல்லாமே தெரியும். நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை கூட நிறைவேற்றுகிறவர் அவர். நம்முடைய இருதயத்தில் என்ன வாஞ்சிக்கிறோமோ அதை அவர் நிறைவேற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அப்படி நடந்திருக்கு. ஒரு சின்ன காரியத்தில் கூட என்னுடைய மனதில் நான் என்ன நினைக்கிறேனோ ஆசைப்படுறேனோ அதை ஆண்டவர் தருவார். அது நியாயமான ஆசையாக என்ன செய்யணும் இருந்தால் நிச்சயமாக தருவார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறார். அதான் கன்மலையை பிளந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. உங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரி அதிசயமான காரியங்கள் நிறைய நடந்திருக்கும். அதை நீங்கள் நினைச்ச இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கப்பா. என்னுடைய வாழ்க்கையிலையும் கன்மலையை போல இருந்த இடங்கள்ல, வனாந்தரமாக இருந்த இடங்கள்ல எங்களுக்கு நீரூற்றையும் தண்ணியும் தந்து எங்களுடைய தாகத்தை தீர்த்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து அதிசயமாய் வழிநடத்தி வந்தீங்களே வனாந்தரத்தில், அதுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா என்று சொல்லி ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய பின் கடந்த கால வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். அதில் ஆண்டவர் எத்தனையோ கன்மலைகள், எத்தனையோ வனாந்தரங்கள், அதில் நம்ம வழிநடத்திட்டு வந்திருக்கார்ல, அதை நினச்ச இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்ய போகிறார் நம்முடைய வாழ்க்கையில். இது யாரெல்லாம் உணர்ந்திருக்கீங்களோ அவங்க எல்லாம் உட்காந்து ஒரு தடவை யோசிங்க. கடந்த காலங்களில் ஆண்டவர் எத்தனை காரியங்கள் நம்மளை செய்தார். கன்மலை பாறையான இடங்களையெல்லாம் தகர்த்து அதிலிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை தந்தார். வனாந்தரமான இடத்துலேருந்து ஆசீர்வாதத்தை தந்தார். இந்த பெரிய கிருபையை நாம் நினைத்து அவருக்கு நன்றி சொல்ல நாம் என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாது. அவர் அவர்களுக்கு வனாந்தரங்களை நடத்தும் போது அவர்களுக்கு தாகவிடா இருந்ததில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. ஞான கன்மலையாக இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தை பிளந்து அதிலிருந்து வந்த அந்த ரத்தம் நம்முடைய எல்லா காரியங்களையும் போதுமான அளவு மாற்ற வல்லமை உள்ளது. அவருடைய ரத்தத்தை நாம் விசுவாசிக்கணும். பாவங்களை மன்னிக்கும், சாபங்களை நீக்கும், வியாதிகளை குணமாக்கும், தேவைகளை சந்திக்கும், பரிசுத்தத்தில் நடத்தும். எத்தனை எத்தனையான காரியங்கள் அந்த கன்மலையிலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த நீரூற்றில் இருக்குது. நீங்கள் அதை என்னைக்காவது உட்கார்ந்து யோசித்து உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்திருக்கீங்களா? இல்லைன்னா அதை இப்போவே செய்யுங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இன்னும் உங்களுக்கு அதிசயங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமேன். கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. அப்பா, எங்களுக்கு பொங்கி பொங்கி வாங்கப்பா. உம்முடைய ஊற்று தண்ணீராக நாங்கள் எங்களை உம்மை ஏற்றுக்கொள்ளும் போது.